விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல்கள் முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. திமுக மிகவும் பிரம்மாண்டமாக வெற்றியடைந்ததாக ஒரு புலங்காகிதம் ஆகி கொண்டிருக்கிறார்கள். இது மக்கள் உண்மையிலேயே ஆதரவு தெரிவித்து இவர்களுடைய செயல்பாட்டிற்காக இவர்களுக்காக ஓட்டு போட வேண்டும் என்று போட்டார்களா, அல்லது எதற்காக போட்டார்கள்? கொஞ்சம் சிந்திக்கணும். திமுக காரங்களே, நீங்களே சிந்திங்க, உங்களுக்கு தெரியும் என்ன பண்றோம் ஏதை பண்றோம்னுட்டு. ஒரு அயோக்கியத்தனமான ஒரு அரசியலை தான் நடத்திக்கிட்டு இருக்கோம் என்பது உங்களுக்கு புரியாது. புரியுதா புரியல தெரியல. ஆனா உங்களுடைய வீழ்ச்சி என்பது விரைவில் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்க இந்த தேர்தலில் எப்படியெல்லாம் காய் நகர்த்துனீங்க என்பது உங்களுக்கு தெரியும். Desiya Makkal Sakthi Katchiயுடைய வேட்பாளர் ராஜமாணிக்கம் கேண்டிடேட் வேட்பாளருடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. எதன் அடிப்படையில் நிராகரிக்கப்பட்டது? அதே அடிப்படையில் வேறு வேட்பாளர்கள் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இங்கேயே வித்தியாசம். இது எப்படி நடந்தது? உங்களுடைய ஆட்சியின் கீழே அமைந்துள்ள அதிகாரிகளை கொண்டு நீங்கள் நடத்திய நாடகம் தான் இது. இது கூட தெரியாதா? இதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக இல்லையா? சட்டத்தின் ஆட்சிகள் தான் நடக்க வேண்டும். ஆனால் அதை உங்களுக்கு சாதகமாக முரண்பட்டு செய்து கொண்டிருக்கிறீர்கள். தேர்தல் ஆணையம் தனக்கான அதிகாரிகள் இல்லாத பட்சத்தில் உள்ளாட்சிகளையே நம்பியுள்ளது. அந்த உள்ளாட்சிகள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஆளுங்கட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ளார்கள். அப்ப என்ன நடக்கும்? நீங்க சொல்றத கூஜா தூக்குற அதிகாரிகள் தானே இன்னைக்கு இருக்காங்க. யாருன்னா மாத்தி இருக்காங்களா? யாருக்கான அந்த தைரியம் இருக்கு அந்த அதிகாரிகளுக்கு? தான் வாங்குற சம்பளம் மக்கள் வரிப்பண சம்பளமாச்சா அப்படி என்று உணர்றாங்களா? அவங்க என்னமோ வயிற்று பொழப்பு நடத்துறதா நினைச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க உங்க ஆட்சி அதிகாரத்தை அமைத்து கொண்டு நீங்க என்னைக்குமே ராஜா, இந்த நாட்டினுடைய தலைவர்கள், இந்த நாட்டினுடைய ராஜாக்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு காலம் பதில் சொல்ல வேண்டிய கடமை உள்ளது, நேரம் உள்ளது என்பதை மறந்துவிடக்கூடாது. இங்கே விக்கிரவாண்டி தேர்தலும் கூடிய விரைவில் அதற்கான பதில்களை நீங்கள் சொல்ல போகிறீர்கள் என்று இங்கே உணர்த்த விரும்புகிறோம். Desiya Makkal Sakthi Katchi இதற்கான முன்னெடுப்புகளை செய்து கொண்டே தான் இருக்கிறது. சட்டத்தினுடைய ஆட்சி நிலைநிறுத்தப்படும் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வெற்றி களிப்பு என்பது சிறிது காலமே என்பதை.